உத்திரட்டாதி வெளிநாடு செல்வீர்கள். உங்களுக்கு டிசம்பர் 20, 2023 முதல் ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரய சனியாக சஞ்சரிக்க போகிறார் சனி பகவான். பொருளாதாரத்தில் பிரச்சனை, வீண் அலைச்சல், எதிரிகளால் இடையூறு, வீண் செலவு, உடல்நிலையில் சங்கடம், உறவுகளிடம் பகை என்ற நிலை ஏற்படலாம். சதய நட்சத்திரத்தில் சனி சஞ்சரிக்கும் காலமான மார்ச் 16, 2024 ஜூன் 19, 2024 வரையிலும், நவம்பர் 4, 2024 பிப்ரவரி 27, 2025 வரையிலும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சஞ்சரிக்கும் காலமான மார்ச் 29, 2025 ஜூலை 2, 2025 வரையிலும், நவம்பர் 17, 2025 மார்ச் 6, 2026 வரையிலும் அஸ்தமனம் மற்றும் வக்கர நிலைகளாலும் விரய சனியின் பாதிப்புகளால் இருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும். வழக்கமான முயற்சிகளில் எந்தவிதமான தடைகளும் இல்லாமல் நிறைவேறும். திட்டமிட்ட செயல்களில் லாபம் உண்டாகும். பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி ஏற்படும். பணியிலிருந்து நெருக்கடி தீரும். நீங்களே எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட பலன்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஏப்ரல் 30, 2024 வரை இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வார். பணவரவை அதிகரிப்பார். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களை விலக்கி வைப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நிலையை உண்டாக்குவார். பொன் பொருள் சேர்க்கை அமையும். பணியில் உங்கள் நிலையை உயர்த்துவார். தொழிலில் இருந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவார். வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிப்பார். மே 1, 2024க்கு பிறகு மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் சஞ்சரிக்கும் குரு பகவான் எதிர்பாராத நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படும். உங்களை சுற்றியிருந்தவர்கள் எதிராக செயல்படுவர். இக்காலத்தில் செய்து வரும் தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகள் மேற்கொள்வதற்கு முன்பாக மார்க்கெட் நிலவரத்தை புரிந்து கொண்டு செயல்படுவதால் சங்கடங்கள் உங்களை நெருங்காமல் போகும். உங்கள் அறிவாற்றல் இக்காலத்தில் லாபத்தை ஏற்படுத்தும். பங்கு வர்த்தகம், பைனான்ஸ், ஹார்ட்வேர்ஸ், நகை வியாபாரம், ரியல் எஸ்டேட், பதிப்பகம், கல்விக்கூடங்கள் இவற்றில் லாபத்தை காணலாம். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் உங்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும். வேலை பளு அதிகரிக்கும். உங்கள் வேலைகளை ஒட்டி வெளியூர் பயணம் உண்டாகும். சிலருக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டாகும். அரசு துறையினர் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கு ஆளாவீர்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வேலை அமையும். இக்காலத்தில் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது அவசியம். பருவ நோய்களால் பாதிப்பிற்கு ஆளாவீர்கள். உடல் அடிக்கடி சோர்வடையும். மருத்துவ செலவு அதிகரிக்கும் என்றாலும் நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். நன்றி.
rkcutx சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.